ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வஞ்சர மீன் கட்டிங் பார்க்க போகிறோம். 2 வஞ்சர மீன் கட்டிங். அதாவது இந்த மீன் வந்து நம்ம போன தடவை போகும்போது வாங்கின வஞ்சர மீன். வீடியோ புதுசு, ஆனால் மீன் வந்து 2 நாள் ஆன மீன், 2 நாளைக்கு மேலே ஆன மீன். போட்டுகள் வந்து கடலுக்கு பெரிய போட்டுகள் மீன் பிடிக்க போகும்போது எல்லாருக்குமே தெரியும். அது தங்க கடலுக்கு போச்சுன்னா 3 நாள் 4 நாள் இருந்து வரும்போது மீன் வந்து 3 நாளைக்கு முன்னே பிடிச்ச மீனை வந்து அவங்க ஐஸில் போட்டு தான் கொண்டு வருவாங்க. அந்த ஐஸில் வச்ச மீன் தான் பெரும்பாலும் வஞ்சரம் இங்கே அப்படி தான் கிடைக்குது. நான் ஆரம்பத்தில் வீடியோலாம் சொல்லியிருக்கேன், சென்னையில் வந்து அப்படி அந்த ஃப்ரெஷ்ஷான வஞ்சரமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஊர்லலாம் அப்படி சாப்பிட்டு பழக்கம். நான் அப்போ சொல்லும்போது நிறைய பேர் என்ன கரெக்ட் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து எனக்கு வந்து அது தெரிஞ்சிருச்சு. வஞ்சரம் வந்து நமக்கு லக்கு இருந்ததுன்னா தூண்டில் வஞ்சரம் கிடச்சிது அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நம்ம போகும்போது அன்றைக்கு காலையில் வந்து தூண்டில் வஞ்சரமோ அல்லது அந்த போட்டிலே காலையில் பிடிபட்ட மீனோடு அந்த போட்டு வந்திருந்தது, அல்லது முந்தின நாள் நைட்டு பிடிபட்ட மீனோடு அந்த போட்டு வந்திருந்தது அப்படின்னா நமக்கு அந்த வஞ்சரம் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இல்லை அவங்க போட்டு கடலுக்குள்ளே போன அன்றைக்கு பிடிச்ச மீன் 3 நாள் கழித்து தான் கரைக்கு கொண்டு வராங்கன்னா அந்த மீன் வந்து 2 நாளோ 3 நாளோ ஆன மீன் வந்து தான் நமக்கு கிடைக்கும். அப்படி தான் ஒவ்வொரு மீன். அதுவும் வஞ்சர மீனை பொறுத்தளவுக்கு ஐஸில் வச்சதுமே அந்த பூவோட கலர் உடனே மாறிடுது. ஈவன் ஒரு கலவா மீனோ பாறை மீனோ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தாங்குது. 1-1.5 நாள் வந்து 2 நாள் வந்து அந்த பூ நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிற அளவுக்கு வந்து வஞ்சர மீன் வந்து தாங்குறது கிடையாது. பாருங்கள், ஒரு 3 நாள் ஆனால் ஒரு 2 நாள் ஆனால் வஞ்சர மீன் வயிற்று பகுதியில் நீங்கள் அந்த வித்தியாசத்தை பார்க்கலாம். அந்த மஞ்சள் கலர், பச்சை கலர், கருப்பு கலர் எல்லாம் மிக்ஸ் ஆகி அப்படியே அந்த மஞ்சள்லாம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே அந்த ஃப்ளஷில் பிடிச்சிருக்கும் வயிற்று பகுதியில். உங்களுக்கு 2 நாளைக்கு மேலே ஆன மீன் இந்த பீஸில் தான் நீங்கள் பார்க்க முடியும். அது இல்லாமல் தலையை வெட்டும்போது பார்த்துருப்பீங்க, ரத்தமே வரல. உங்களுக்கு ஒரு நாள் ஆன மீன், ஒரு 10 மணி நேரம் ஆன வஞ்சர மீன்னா வெட்டும்போது நல்லா ரத்தம் வடிய வடிய இருக்கும் தலையை வெட்டும்போது. இந்த டிஃப்ரென்ஸையும் நீங்கள் பார்க்கலாம். அல்லது உங்களுக்கு ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சதுனாலும் சொல்லலாம். கண்டிப்பாக வந்து அந்த உயிர் வஞ்சரத்துக்கு, உயிர் வஞ்சரம் சொல்கிறது ஒரு தூண்டில் வஞ்சரம் நம்ம கிடைக்குதுன்னா அந்த வஞ்சர மீனுக்கும் இந்த வஞ்சர மீனுக்கும் ரேட்டும் வித்தியாசம் இருக்கும். கண்டிப்பாக இது எனக்கு கிலோ 850 ரூபா போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அதே ஷெட்டில் வந்து தூண்டில் வஞ்சரம் அப்போ இருந்ததுன்னா கண்டிப்பாக 1100 ரூபாயாவது கிலோ போட்டு கொடுப்பாங்க. அப்படின்னா தான் அவங்களுக்கு கட்டுப்படி ஆகும். ஏன்னா தூண்டிலில் போட்டு பிடிக்கிற மீனாக பத்திரமா உடனே கொண்டு வந்து அவங்க சேல் பண்ண கொண்டு வந்துடுவாங்க. ரேட்டும் அதிக ரேட்டு தான் வச்சு விற்பாங்க. ஏன் வஞ்சர மீனுக்குன்னு கட்டிங்க்கு ஒரு வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கமெண்ட்ஸ் 2-3 வரும்போது அது ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் நான் கமெண்ட்டுக்கு கீழே நான் எழுதிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னா அதை எத்தனை பேர் எடுத்து படிப்பாங்க அப்படின்னு தெரியாது. அப்போ அது ஒரு கமெண்ட் ஒருத்தருக்கு ஒரு டவுட் வருது அப்படின்னா அதை வீடியோவாக போடும்போது அது பல பேருக்கும் அதில் உள்ள டவுட்டெல்லாம் கிளியர்டு ஆகிடும். அதுக்காக தான் நான் எப்போவுமே வந்து வீடியோவாக கொடுக்க ட்ரை பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து 1 or 2 வேர்ட்ஸ்லேயோ அல்லது வந்து ஒரு சென்டென்ஸ்லேயோ ஆன்சர் பண்ண முடிஞ்சிச்சுன்னா நான் வந்து ரிப்ளை உடனே பண்ணுவேன். இல்லை அந்த கமெண்ட்டை பார்த்துட்டு அதில் வந்து நிறைய எழுத வேண்டியது இருந்துச்சுன்னா நான் அதை வீடியோவாக தான் கொடுக்க ட்ரை பண்ணுவேன். ஏன்னா நிறைய எழுதுறதுனால அது நிறைய பேருக்கு போய் ரீச் ஆகாது. அந்த உட்காந்து டைப் பண்ணிகிட்டு இருக்க நேரம் அதுக்கு ஒரு கூட ஒரு மணி நேரம் உட்காந்தா அதை ஒரு வீடியோவாக போட்டால் அது ஒரு ஷார்ட்ஸாக போட்டால் கூட அது பல பேருக்கும் அந்த வீடியோ பயனுள்ள விதமாக இருக்குன்றக்காக தான் நான் வீடியோவாக எடுக்கிறேன். இது என்கிட்ட பழைய வஞ்சரம் மீன் வெட்டுற வீடியோவும் இருந்ததுனால அதோட கம்பேர் பண்ணி போடுறேங்க. பாருங்கள், நீங்கள் வெட்டும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க அறுக்கும் போதே பாருங்கள், பொறுமையாக தான் அறுப்பாங்க. 2 நாள் ஆன வஞ்சரம் மீன் அப்படின்னா அப்போ அதை சாப்பிட்லாமா அப்படின்னு ஒரு டவுட் வரும்ல. தாராளமாக நீங்கள் வந்து அந்த மீன் வந்து நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ இவங்க பிடிச்சிட்டு உடனே வந்து அங்கே போட்டில் இருக்கும்போதே ஐஸ் போட்டு ஐஸில் போட்டு வச்சுட்டாங்க, பதப்படுத்திட்டாங்க. இனிமேல் அந்த மீனை கரையை கொண்டு வந்ததும் உடனே வந்து அதை வாங்குறவங்க ஐஸில் போட்டு பதப்படுத்திடுவாங்க, பக்குவமாக வச்சுருவாங்க. இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு போகிறோம், ஒரு 2 கிலோ 4 கிலோ மீனை வாங்கிட்டு வரோம். வாங்கிட்டு வந்தது நம்ம ஃப்ரீசரில் வச்சுருவோம். ஃப்ரீசரில் வைக்கும்போது அது 10-15 நாள் நம்ம வந்து வச்சு சாப்பிட முடியுது. ஆனால் இது முழு மீனாக ஐஸில் தான் போட்டு வைக்கிறாங்க. அவங்க ஃப்ரீசரில் வச்சாங்க. சில கப்பல்கள்லாம் இருக்குது, வைசாக்லலாம் சொல்லுவாங்க 6 மாதத்துக்கு தங்கு போய் மீன் பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மீனெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அவங்க அங்கே ஃப்ரீசரே வச்சுருப்பாங்க. அந்த ஃப்ரீசரில் உடனே இம்மிடியேட்டாக ஃப்ரீஸ் பண்ணிவிடுவாங்க. அப்புறம் 6 மாதம் பிடிச்ச மீனை பாதியை அங்கேயே வந்து ப்ராசஸ் பண்ணிவிடுவாங்க, பாதியை இங்கே கொண்டு வந்து அப்படியே சேல் பண்ணிவிடுவாங்க. இந்த மாதிரி நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். யாராவது பார்த்துருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் சொல்லலாம். இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்டது தான். 6 மாதத்துக்கு வைசாக்லலாம் போய் தங்கியிருந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறது. இப்போல்லாம் இருக்கா அப்படின்றது தெரியல. இப்போ வந்து நம்ம வந்து வஞ்சரம் தலையும் வெட்டியாச்சு பாருங்கள். தலையை வெட்டும் போதும் பாருங்கள், அதனுடைய பூ பாருங்கள், இந்த கலரில் தான் இருக்குது. இந்த கலரு அல்லது இதை விட கொஞ்சம் டார்க், கொஞ்சம் லைட் ப்ரௌன் கலரு அல்லது ஃபேடான பிங்க் கலரு. ஃபேடான பிங்க் கலர்லாம் இருந்தது அப்படின்னா வந்து அந்த வஞ்சரம் வந்து நல்லா ஃப்ரெஷ் வஞ்சரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கொஞ்சம் டார்க் அந்த ப்ரௌனும் கொஞ்சம் பிளாக்கும் சேர்ந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக அது ஒரு 3 நாளாவது ஐஸில் இருந்த மீன் தான். ரத்தமே வரல பாருங்களேன் தலையை வெட்டும்போது. நான் இன்னொரு தலை வாங்கியிருந்தேன். ஏன்னா இந்த 2 பேருக்கு அப்படின்றதுனால இந்த மீனில் உள்ள தலையும் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு தலை பீஸும் வாங்கி வெட்டியிருந்தேன். அதையும் வெட்டுறதை பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான வஞ்சர மீன், அந்த வஞ்சர மீன் தூண்டில் வஞ்சரம் நான் வாங்கியிருந்தது. அதனால தான் நான் அந்த வீடியோ இதோட கம்பேர் பண்ணுறதுக்காக நான் கொடுத்துருக்குறேன். இப்போ இந்த தலையை வெட்டும்போதும் பாருங்கள், இதனுடைய பூவையும் பாருங்கள். வஞ்சரம் பூ வந்து இங்கே வந்து ஆழ்கடல் போயிட்டு பிடிச்சி கொண்டு வர்றதுனால இந்த மாதிரி தான் இருக்கும் அதனுடைய பூ. நம்ம வெட்டின அந்த மீனில் இருக்க மீனை விட இந்த தலை வந்து இன்னும் ஃப்ரெஷ்ஷான மீனில் உள்ள தலை. ஆக்சுவலி வெட்டும்போதே எனக்கு தெரிஞ்சுது. அதனால் இந்த தலையை தான் நான் அவங்களுக்கு கொடுத்துட்டேன். அந்த தலையை நான் எடுத்துக்கிட்டேன். இது நல்லது, இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த வஞ்சரம் வாங்கினவங்களுக்கு இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக காலையில் போனதுனால இருக்கிறதுல ஃப்ரெஷ்ஷானதை பார்த்து எடுத்திருப்பாங்க. நம்ம லேட்டாக போனோம், 11 10:30 கிட்டே போகணும்னு நினைக்கிறேன். அதனால் அதில் இருக்கிறதுல நம்ம ஃப்ரெஷ்ஷானதை பார்த்து எடுத்தோம்.
கடைசி வரைக்கும் இருக்கிறத அவங்க சேல் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நமக்கு வந்து பிடிச்சிருந்தா நம்மளே தான் வாங்குகிறோம், யாரும் அங்கே ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது. என் ஃப்ரெண்டு கூட சொன்னாங்க, நான் உங்க கூட வர்றேன், ஷெட்டில் எனக்கு மீன் வாங்கி கொடுங்க அப்படின்னாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா அது ஷெட்டில் நான் போனாலும் எனக்கு என்ன ரேட்டோ அதே தான் உங்களுக்கும் ரேட்டு. மிஞ்சி போனால் 50 ரூபா முன்ன பின்ன இருக்கும். அதாவது காலையிலே போகும்போது 500 ரூபா சொல்கிற பாறை மீன், இப்போ யாரோ கமெண்டில் கூட சொல்லியிருந்தாங்க கேமராவுக்கு ஒரு ரேட்டான்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக கிடையாது. நானும் காலையில் போகும்போதும் அந்த 11 மணிக்குள்ள ரேட்டையும் நான் வித்தியாசம் பார்த்துருக்கேன். அதே நேரத்தில் 12 மணிகிட்ட போனீங்கன்னா மீன் ஒரு வேளை இருந்தது அப்படின்னா இன்னும் கூட 50 ரூபா குறைச்சி தான் கொடுப்பாங்க. இது பாருங்கள், அந்த தூண்டில் வஞ்சரம் எவ்வளோ ரத்தம் சொட்ட சொட்ட இருக்குது பாருங்கள். அவங்க அப்படி காமிச்சிட்டே வைக்கிறாங்க. அந்த மீனை வெட்டும் போதே தெரியும், அப்படி சறுக்கு சறுக்குன்னு அப்படியே வந்து அப்படி என்னது பேப்பர் அறுத்த மாதிரி அறுபடும். அந்த மாதிரி ஒரு வஞ்சர மீன், தூண்டில் வஞ்சரம், நல்ல ஃப்ரெஷ்ஷான வஞ்சரம். இது வந்து இதுக்கு முன்னே நான் வாங்கின வஞ்சரம், அது எந்த மாதன்றது தெரியல. கடைசியாக வாங்கின வஞ்சரம் அது பிப்ரவரியோ ஜனவரிலேயோ அப்படி வாங்கியிருந்திருப்பேன். அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஃப்ரெஷ்ஷான வஞ்சரம். இந்த வீடியோவும் பார்த்துட்டு நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியுது, தலை அறுக்கும் போதே அதில் நல்ல ரத்தம் வந்தது. அந்த மீனுக்கு தலை அறுக்கும்போது பார்த்திங்கன்னா ரத்தமே வரல. அந்த டிஃப்ரென்ஸும் தெரியும். அதே நேரத்தில் இப்போ வயிற்று பகுதி துண்டுகளை எடுத்து வைப்பாங்க பாருங்கள், வித்தியாசம் அதுதான். உங்களுக்கு ஒரு 12 மணி நேரம் 10 மணி நேரம் ஐஸில் இருந்த ஒரு வஞ்சர மீன் அல்லது ஒரு தூண்டில் வஞ்சர மீன் 5-6 மணி நேரம் தான் பிடிச்சி ஆயிருக்குது அப்படின்னா அந்த வஞ்சர மீனோட வயிற்று பகுதியில் அந்த பச்சை கலர், மஞ்சள் கலர், கருப்பு கலர்லாம் ரொம்ப செட் ஆகி அந்த ஸ்கின்ல இருக்காது. அந்த கலர், அந்த பச்சை கலர் அந்த பித்தம் இருக்கும், அந்த ஸ்கின்ல ஏறி இருக்காது. இதே இது 2 நாள் ஆன வஞ்சர மீனில் அந்த ஸ்கின்னோட கலரே அந்த வயிற்று பகுதியில் உள்ளது அந்த பச்சை கலர் அடிச்சிருக்கும். அதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ஃப்ரையோ குழம்போ பண்ணணும். இல்லைன்னா அதில் ஒரு பிட்டர் டேஸ்ட் இருக்கும், கசப்பு டேஸ்ட் இருக்கும். அந்த டிஃப்ரென்ஸ் தான் வந்து இந்த புது வஞ்சர மீனுக்கும் பழைய வஞ்சர மீனுக்கும் உள்ள வித்தியாசம். உங்களுக்கு தெரியலை அப்படின்னா, அதாவது தலையை அறுத்தா நல்லா ரத்தம் வரணும், இன்னொன்று வயிற்று பகுதியில் மட்டும்தான் நீங்கள் அந்த வித்தியாசத்தை பார்க்க முடியும். அதுக்காக தான் காமிச்சிருக்கிறேன். நீங்கள் ஒரு ஏன்னா இனிமேல் வஞ்சரம் சீசன் வரும், யாரோ ஒருத்தவங்க 2 பேர் 4 பேர் வாங்குறீங்க, அல்லது வந்து ஒரு நாள் கெஸ்ட்டு வர்றாங்க ஆசையாக போய் வாங்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் பார்த்துட்டு போனீங்கன்னா நீங்களும் தைரியமாக நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனுன்னு சொல்லி பார்த்து வாங்கிட்டு வரலாம். ஆனால் வஞ்சர மீனை பொறுத்தளவுக்கு கண்ணையோ பூவையோ பார்த்து நீங்கள் அது வந்து ஃப்ரெஷ்ஷுன்னு டிசைட் பண்ண முடியாது. அதே நேரத்தில் வந்து அது கழுத்தை அறுக்கும்போது தான் உங்களுக்கு நல்லா தெரியும், வயிற்று பீஸ்லேயும் தெரியும். அப்போ வாங்குறதுக்கு முன்னே என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்குறதுக்கு முன்னே அந்த பூ ரொம்ப கருப்பாக இருந்ததுன்னா வாங்காதீங்க. அந்த கலரே வந்து ப்ரௌனாக ஆகிடுச்சுன்னா நீங்கள் வாங்காதீங்க. ஒரு பிங்க் கலரு லைட்டாக ஒரு ப்ரௌனு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எத்தனை பங்கு வைக்கணுன்றதை நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்களே நீட்டாக வச்சு கொடுத்துருவாங்க. நீங்கள் எடைலாம் போட்டு இதை வந்து பிரிக்காதீங்க. ஏன்னா வயிற்று பகுதி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், முதுகு பகுதி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும், அந்த வால் துண்டு ஒரு ருசியில் இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ருசியில் இருக்கும். கொஞ்சம் ருசி மாற்றங்கள் இருக்கும். ஸ்லைஸும் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும். உங்களுக்கு வயிறு வரைக்கும் நல்ல பெரிய ரவுண்டு ஓட்டையே விழுந்துரும்ல, அதனால் அதனுடைய எடையும் கம்மியாக இருக்கும். அதனால் அவங்களே நீட்டாக வந்து பங்கு போட்டு உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா கமெண்ட்டுக்குமே ரிப்ளை பண்ணுறேன். கொஞ்சம் வீடியோஸ் தான் நான் போட முடியும். நான் வந்து 2-3 கமெண்ட்டை சேர்த்து ஒரு வீடியோவாக நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அப்படின்னா தான் அது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைனா வந்து அது வந்து ஷார்ட்ஸாக கொடுக்கும்போது தகவலை சொல்லவே முடிய மாட்டேங்குது. நான் ஷார்ட்ஸாக கொடுக்குறதுக்கு தான் ட்ரை பண்ணேன். 2-3 ஷார்ட்ஸ் ரெடி பண்ணேன். ஆனால் அதில் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்கவே முடிய மாட்டேங்குது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக கொடுக்க வேண்டியது இருக்குது. வீடியோ அப்படின்னா தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். தேவைப்படாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. ஒரு மீன் வெட்டுற வீடியோவை நிறைய பேர் இப்போ போட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் மட்டும் கிடையாது. ஃபிஷ் கட்டிங் வீடியோவை நிறைய பேர் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து எந்த மீன் வாங்க போகிறீங்களோ அது நம்மளுடைய சேனலில் தான் வந்து பார்க்கணுன்னு கிடையாது. நீங்கள் ஒரு வஞ்சர மீன் வாங்க போகிறீங்க, கலவா மீன் வாங்க போகிறீங்க. இப்போ நான் கூட இன்றைக்கு நான் கலவா மீன் கட்டிங்கும் கொடுத்துருந்தேன். அதில் எவ்வளோ வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த வேஸ்ட்டு கட் பண்ணுற இடத்துல நான் எடிட் பண்ணாமல் கரெக்டாக கொடுத்துருந்தேன். இப்போ உங்களுக்கு தேவைப்படுது இந்த மீன் தான் வாங்க போகிறீங்க அப்படின்னா அந்த மீன் வெட்டுற வீடியோ பாருங்கள். அந்த மீனில் எப்படி துண்டுகள்லாம் வருது அப்படின்றத பாருங்கள். அதே நேரத்தில் அந்த மீனை பற்றின தகவல் நம்மளுடைய சேனலில் இருந்துச்சுன்னா அதையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், தலையை வெட்டுறாங்க. தலை வெட்டுறதுலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து அந்த பூவெல்லாம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் ரத்தம் எவ்வளோ வந்து போர்டில் படுது பாருங்களேன். மெயினாக அதுதான், வஞ்சரம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அந்த போர்டில் நல்லா ரத்தம் விழும். இல்லை அப்படின்னா வந்து அந்த போர்டில் ரத்தமே படாது. இதுக்கு முந்தின மீன் வெட்டும்போது பாருங்கள், அந்த போர்டில் ரத்தமே படலை, அப்படி தான் அந்த மீன் இருந்தது. ஏன்னா அது 2 நாளைக்கு மேலே ஐஸில் இருந்த மீன். இது வந்து நமக்கு தூண்டில் வஞ்சரம். இது பழைய வீடியோ தான், இருந்தாலும் உங்களுக்கு பார்க்குற அந்த வித்தியாசத்துக்காக தான் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ பயனுள்ள விதமாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.